மாக்கௌரி விரதக்கதை. ஹர ஹர மகாதேவா. வணக்கம் பக்தர்களே, இன்று மாக்கௌரி விரத மகிமையை அறிந்து கொள்ளலாம். இந்த விரதம் கௌரி தேவியின் அருளை பெற செய்யப்படும் ஒரு புனித விரதமாகும். இந்த விரத கதையை அறிந்தால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள், ஐஸ்வர்யம் பெருகும். ஒரு காலத்தில் ஒரு பிராமண தம்பதியருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மகள் பிறந்தாள். அவர்கள் அவளை மிகுந்த பாசத்துடன் வளர்த்தனர். மணவயதில் அவளை மணம் முடித்தனர். ஆனால் அவள் துரதிருஷ்டவசமாக திருமணத்திற்கு பிறகு சில நாட்களிலேயே தனது கணவரை இழந்தாள். அவளுடைய துன்பத்தை பார்த்த பெற்றோர் மிகுந்த கவலையில் மூழ்கினார்கள். ஒரு நாள் அவர்கள் ஒரு மகரிஷியை சந்தித்து தங்கள் மகளின் நிலையை எடுத்துரைத்தனர். அந்த மகரிஷி அவர்களை சமாதானப்படுத்தி கூறினார், நீங்கள் உங்கள் மகளுடன் தீர்த்த யாத்திரைக்கு செல்லுங்கள். அந்த யாத்திரையில் காசி நகரத்தின் அருகே ஒரு புனிதமான குளம் காணப்படும். ஆனால் அது அனைவருக்கும் தெரிவதில்லை. அங்கு ஒரு திருமணமான பெண்ணின் தலைமையில் பெண்கள் பூஜை செய்கிறார்கள். அந்த பெண்ணே கௌரி தேவியின் அவதாரம். அந்த குளம் உங்களுக்கு தென்பட்டால் அவள் கூறும் பூஜைகளை செய்யுங்கள். கிடைக்காவிட்டாலும் யாத்திரையின் பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிராமண தம்பதியர் தங்கள் மகளுடன் யாத்திரைக்கு புறப்பட்டனர். மகரிஷி கூறியபடி அவர்களுக்கு திருச்சுடர் கொண்ட அந்த குளம் கண்ணில் பட்டது. அங்கு ஒரு திருமணமான பெண் பூஜை செய்ய காணப்பட்டாள். அவர்கள் அவளிடம் சென்று தங்கள் துயரத்தை கூறினர். அந்த பெண் அவர்களின் மகளுக்கு அந்த குளத்தில் ஸ்நானம் செய்யச் சொன்னாள். பிறகு அவளிடம் இவ்வாறு கூறினாள், இந்த குளத்தில் 5 முறை மணல் எடு. அந்த பெண் சொன்னபடி அந்த இளம் பெண் செய்தாள். ஆச்சரியம்! முதன் முறையாக எடுத்த மணல் மஞ்சளாக மாறியது. இரண்டாம் முறையாக எடுத்தது குங்குமமாக, மூன்றாம் முறையாக எடுத்து தேங்காய் ஆகியது, நான்காம் முறையாக எடுத்தது வெல்லமாக, ஐந்தாம் முறையாக எடுத்தது சீரகம் ஜீரகம் ஆகியது. அந்த திருமணமான பெண் MangalaGauriVrat பற்றிய விவரங்களை கூறி அந்த விரதத்தை முடித்து உத்யாபனம் செய்யுமாறு அறிவுரை கூறினாள். அற்புதம்!
அந்த இளம்பெண் விரதத்தை முடித்தவுடன் அவளது கணவர் மறுபிறவி எடுத்து உயிருடன் திரும்பினார். விரத முறைகள். மாக் மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு பாக்கியபட்சி பிரதமையிலிருந்து 30 நாட்கள் இந்த விரதம் செய்யப்படுகிறது. தினமும் ஸ்நானம் செய்து மஞ்சளால் கௌரி தேவியை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய வேண்டும். மஞ்சளால் 5 தாமரை மலர்கள், குங்குமத்தால் 5 தாமரை மலர்கள், மாவால் 5 தாமரை மலர்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த விரதத்தை 5 ஆண்டுகள் தொடர்ந்து முடித்து உத்தியாபனம் செய்ய வேண்டும். உத்தியாபனத்தில் 5 திருமணமான பெண்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுத்து உணவு வழங்க வேண்டும். 5 ஆண்டுகளில் கொடுத்த பொருட்களை 5 பெண்களுக்கும் சமமாக வழங்க வேண்டும். இறுதியாக மஞ்சள் கௌரியை நீரில் வீழ்த்தி வழிபட வேண்டும். பக்தர்களே, மாக்கௌரி விரத கதையை பிடித்ததா? இந்த புனித விரதத்தை பக்தியுடன் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கையில் சுபீட்சம், சௌபாக்கியம், ஆரோக்கியம் உண்டாகும். மங்கள கௌரி தேவியின் அருள் என்றும் உங்கள் மேல் நிலைத்திருக்கட்டும். இந்த கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.